Hello friends, welcome to my channel. Bad Guy My Boss episode 10. Episode 10ஓட ஸ்டார்டிங்கில் இல்லை என்னால் இந்த மாதிரி இருக்க முடியாது, நான் உங்களை உண்மையாக லவ் பண்ணுறேன்னு பேட்டு சொல்கிறான். எலிஸ்க்கு அதை கேட்டுட்டு அவன் பக்கத்தில் இருக்க முடியல, அவனுக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. ஸோ அப்படியே அவன் அந்த பக்கம் போயிட்டான். அவன் வீட்டுக்கு போயிட்டான் போல. எலிஸ் உட்காந்து அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான் பேட்டு கூட நடந்ததெல்லாம். அதாவது பேட்டு இவன்கிட்ட பேசினது, இதுக்கப்புறம் ஜேசி ப்ராஜெக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் கூட நான் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருப்பான். அதெல்லாம் அப்படியே திரும்ப திரும்ப இவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன்னு எலிஸ் கேட்டதுக்கு, என்னால் இந்த மாதிரி இருக்கவே முடியாது, நான் உங்களை உண்மையாக லவ் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ண, அதை நினச்சி பார்த்துட்டு எலிஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மொபைல் எடுத்து பேட்டுக்கு மெசேஜ் பண்ணலாமா கால் பண்ணலாமான்னு யோசிக்கிறான். கால் பண்ணலாம் நம்பர் டயல் பண்ணான், பட் அவனால் பண்ண முடியல. ஒருவேளை அவன் தூங்கியிருந்தா வேணாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஃபோன் அப்படியே வச்சுட்டு எலிஸ் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க. சேம் டைம் அடுத்து பேட்டு தான் காட்டுறாங்க. பேட்டும் அப்படியே எலிஸை நினச்சி தான் அவனும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் அவன் கண்ணு முன்னாடி அப்படி வந்துட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் நான் இந்த ஆஃபீஸ்லேருந்து நான் சீக்கிரம் போயிடுவேன் அப்படின்னு சொன்னது, நீ எப்பயுமே என் கூடயே தான் இருக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட் எபிசோடில் சொல்லி ஒரு கிஸ் பண்ணுவான்ல அது, அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில நடந்த அந்த குட்டி குட்டி மூமெண்ட்டு, அந்த பீச் ரெசார்ட்டில் போய் நடந்ததுன்னு எல்லா இன்சிடெண்ட்டும் அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பற்றி மாற்றி மாற்றி அப்படியே யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்காங்க. ரெண்டு பேருமே அப்படியே ஃபீல் பண்ணிட்டு எமோஷ்னலாக இருக்காங்க. ரெண்டு பேரோட கையும் வந்து, அதாவது கை தனித்தனியான பெட்டில் தான் இருக்குது, பட் ரெண்டும் பக்கத்தில் இருக்க மாதிரி, பக்கத்தில் இருந்தும் தொட முடியாத மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் அப்படியே மிரர் இமேஜ் மாதிரி ரெண்டு பேரையும் காட்ட அப்படியே ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. சுத்தமாக தூக்கமே வரல எலிஸ்க்கு. நீ தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி பேட்டுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி அனுப்பலாமான்னு யோசிச்சுட்டே இருக்கான். சேம் டைம் படுத்து கண்ணை மூடுறான். அப்போ தான் பேட்டு மெசேஜ் வரும். வேகமாக எலிஸ் தான் பண்ணியிருப்பான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா, நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒழுங்காக தூங்குன்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு டீ மெசேஜ் பண்ணுறான். சரி ஓகேன்னு மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே படுத்துட்டான் பேட்டு. மெசேஜ் சென்ட் பண்ணியிருப்பான்னு பார்த்தா எலிஸ் இந்த மெசேஜை பார்த்துட்டே இருக்கான். இதுக்கு மேலே சென்ட் பண்ணாலும் அவன் பார்க்க மாட்டான்னு மெசேஜ் டெலீட் பண்ணிட்டு அவனும் படுத்துட்டான். அடுத்து மார்னிங் ஆஃபீஸ்க்கு வந்து செம தூக்கம். நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை எலிஸ். அப்படியே ஒரு மாதிரி தூங்கிட்டு இருக்க யாரோ வர சத்தம் கேட்குது. பேட்டு தான் வரான்னு சார் அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே கிரிப்பாக எழுந்திரிச்சு உட்காந்து பார்த்தா அங்கே ஏம் தான் வரா காஃபி எடுத்துட்டு. பேட் எங்க, ஏன் நீ காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்ல, பேட் தான் உங்களுக்கு காஃபி கொடுக்க சொன்னாங்க, பேட் இங்கே இல்லை, உங்களை பத்திரமா பார்த்துக்க சொன்னாங்கன்னு ஏம் சொல்கிறா. ஏன் பேட் என்னாச்சு, அவன் லீவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, லீவெல்லாம் இல்லை சார், மார்னிங்கே அவன் சைட்டுக்கு போயிட்டேன்னு சொல்ல சொன்னான். ஸோ அங்கே இருக்கனால உங்களை வந்து பார்க்க முடியல, உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிறேன் வெய் அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை வச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போக சொல்ல ஏமும் காஃபியை வச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டாங்க. சேம் டைம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுல அந்த சைட்டில் தான் காட்டுறாங்க. பேட் அங்கே போய் அங்கே இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஸோ அங்கே இருக்க சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான். சூப்பர்வைசரும் சரி ஓகே இது மாற்றிடும் அது மாற்றிடும்னு எல்லாரும் பேசிகிட்டே இருக்க மேலே நின்று யாரோ பேட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. பட் அது யாருன்னெலாம் காட்டல.
அப்புறம் இங்கே எல்லாத்தையும் பேசிட்டு சரி ஓகேன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போய் நின்று அங்கே இருக்கிற ஒர்க்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே பேட் நின்றுட்டு இருக்கான். அவன் பக்கத்தில் ஒரு பெரிய ராடு மாதிரி, அதாவது இரும்பில் அப்படியே ஒரு மாதிரி ஏணி மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி அங்கே ஒன்று நிற்க வச்சிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ சேம் டைம் அடுத்து பேட்டை பார்க்கறதுக்காக எலிஸும் இங்கே வந்துட்டான். மிஸ்டர் எலிஸ் குட் ஆஃப்டர்நூன் சொல்ல, என்னோட செக்ரட்டரியை பார்த்தியா அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்க, ஆ அங்கே தான் இருக்காங்க, இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்ல, சரி ஓகேன்னு பேட்டை பார்க்கறதுக்காக அவன் வர, பேட் இங்கே நின்று ஏதோ பிஸியாக பார்த்துட்டு இருக்கான். கரெக்டாக எலிஸ் அங்கே வந்துட்டான் போல. பேட்டு மேலே அந்த கம்பி மாதிரி இருக்குது, அது விழுக வருது. பேட் பார்த்து பார்த்துன்னு சொல்லி எலிஸ் அங்கேருந்து கத்த, பேட் ஒரு செகண்ட் அப்படியே நிமிந்து பார்க்க மேலே அப்படியே வந்து அப்படியே விழுந்துருச்சு. அவன் கொஞ்சம் கூட அதை எதிர்பார்க்கவே இல்லை. அவன் தலையில் போட்டிருக்க ஹெல்மெட் எல்லாம் அந்த பக்கம் போக அப்படியே அவன் கீழே விழுந்துட்டான். ஸோ அதுக்குள்ளே எலிஸ் வந்து எல்லாத்தையும் ஹெல்ப்னு கூப்பிட எல்லாரும் அங்கே வந்துட்டாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து பேட்டை அங்கேருந்து ஒரு வழியாக அதெல்லாம் தூக்கி பேட்டை கஷ்டப்பட்டு தூக்கிட்டாங்க. மேலே நின்று ஒருத்தர் இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கான். ஆக்சுவலி இவன் தான் அதை தள்ளி விட்டவன். அவன் வேகமாக அப்படியே கீழே இறங்கி வரான். அங்கே பார்த்தா டிடி தான் அங்கே இருக்கான். நீ ஆர்டர் பண்ணபடி எல்லா ஒர்க்கையும் நான் கரெக்டாக பண்ணிட்டேனான்னு சொல்ல, எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு, நான் கொடுத்த மாதிரி இந்த வேலையை நீ சரியாக பண்ணிட்ட, உனக்கான பணம் கொடுக்கணும்ல, இங்கே பாரு ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஏதாவது வந்தது அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்ல, நீ எதுக்கு அப்படி நினைக்கிற, நீ மாட்டினா தானே, இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட் சரியா, ஆக்சிடென்ட்க்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ எதுக்கு பயந்துட்டு இருக்க, நீ பயப்படாத நான் பார்த்துக்கிறேன், நான் தான் உனக்கு பணம் தரேன்னு சொன்னேன்ல, நீ கேட்டதுக்கு மேலே பணம் இருக்குது, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கவரில் பணம் எடுத்து கொடுக்குறான். கொடுத்துட்டு வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கான் தீட்டி. பார்க்கறதுக்கு குழந்த மாதிரி இருந்துட்டு இப்போ பார்த்தா என்னமோ இப்படி இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அவன் அப்படியே சந்தோஷமாக நின்றுட்டு இருக்கான். ஒரு வழியாக பேட்டு தீந்தான், இதுக்கப்புறம் தீரனை நம்மளை திட்டமாட்டா அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு நிம்மதியாக இருக்குது. அந்த பணத்தை வாங்கிட்டு குடுகுடுன்னு வேகமாக அந்த பக்கம் ஓடி போக அடுத்து ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. எலிஸ்க்கு அப்படியே கஷ்டமாக இருக்குது. அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்க பேட் அங்கேருந்து வீல் சேரில் கூட்டிகிட்டு வராங்க. என்னாச்சு டாக்டர், சீரியஸ் ஏதாவது ஆச்சா, பிரெயினில் எதுவும் டேமேஜ் ஆச்சா, பேஷண்ட் எப்படி இருக்காங்க? இங்கே பாருங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லை, போன் தான் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை டாக்டர் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்களா, அவனுக்கு என்னாச்சு, அவன் திடீர்னு மயங்கி வேற விழுந்தான்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, மயங்கி விழுந்ததுக்கு பிரெயினில் டேமேஜ்னா எதுவும் அர்த்தம் கிடையாது, அவனுக்கு ஷாக்கில் தான் மயங்கியிருக்காங்க, மற்றபடி வேறு எதுவும் சீரியஸாக கிடையாதுன்னு சொல்ல எலிஸ்க்கு நம்பவே முடியல. அப்படியே போய் கையை தொட்டு தொட்டு பார்க்குறான் பேட்டு கையை. உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல, எதுக்கும் இன்னொரு டைமு பிரெயின் எல்லாம் செக் பண்ணி பார்த்துருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க எலிஸ், எனக்கு கையில் மட்டும்தான் அடிபட்டிருக்கு, பேக்கில் மட்டும்தான் அடிபட்டிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல, என்ன இருந்தாலும் நம்ம பிரெயின் செக் பண்ணி பார்த்துறது நல்லது, ஸோ எக்ஸ்ரே எடுக்கிறனா எடுத்துக்கோங்க சரியான்னு சொல்ல, சரி ஓகே நீங்கள் ஆசைப்பட்டபடி நாங்களும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தே சொல்லிடுறோம் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். இங்கே பாரு நீ என்ன நல்லா இருக்க, நீ பேசாமல் இரு, உனக்கு என்ன வேணும் என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் நீ சூஸ் பண்ணக்கூடாது சரியா, முதல்ல என்னன்னு பார்க்கணும், 4 நாள் ரெஸ்ட் எடுக்கிற, எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எலிஸ் பேசிகிட்டே இருக்க செம டென்ஷனாக அப்படியே பேட் ஒரு மாதிரி இருக்கான். அதுக்கப்புறம் பேட்டை அவன் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நீ வா என் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி எலிஸ் கூப்பிட்றான். உங்கள் வீட்லையா? ஆமாம், உனக்கு கையில் அடிபட்டிருக்கு, யார் உன்னை இங்கே பார்த்துப்பா, யாரும் பார்த்துக்க முடியாதுல்ல, என் வீட்டுக்கு என் கூட வந்துருன்னு சொல்ல இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம் நான் விரும்பலை, நான் நல்லா தான் இருக்கேன், நான் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேட்டை சொல்கிறான். நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், சரி ஓகே உன் விருப்பம், எனக்கு ஒர்க் இருக்குது, நான் கம்பெனிக்கு போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எலிஸ் இந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் அங்கே போனோன்னையும் அவனோட ஒர்க்கை பற்றி பேசணும். ஸோ ஏமை வர சொல்லிட்டு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒரு சூப்பர்வைசர் இருப்பார்ல, அங்கே நடந்ததை பற்றி சீக்கிரமாக என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், எப்படி திடீர்னு கொலாப்ஸ் ஆச்சுன்னு சொல்ல, மேபி the ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஆக்சிடென்ட் கிடையாது, இதில் ஏதோ இருக்குது, என்னால் கண்டுபிடிக்க முடியும், யாரோ வேணும்னு தான் இது பண்ணியிருக்காங்க, நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சூப்பர்வைசர் கிட்ட பேசிகிட்டு இருக்க, சரி சார் நான் என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வேகமாக அந்த பக்கம் போக எலிஸ்க்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க ஏன் வேகமாக வர, ஏம் சரி என்னோட ஒர்க் ஷெட்யூலை பற்றி சீக்கிரமாக சொல்லுங்கன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் சார்னு சொல்லி டக்கு டக்குன்னு பார்த்துட்டு இன்னைக்கு ஈவினிங் ஒரு மீட்டிங் இருக்குது, அடுத்தது டின்னர் இருக்குது ஒரு மெட்டீரியல் டீலரோட, ஸோ அதுக்கப்புறம்னு சொல்ல எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்கள். ஓகே சார் எல்லாத்தையும் நாளைக்கு மாற்றிடுவா அப்படின்னு சொல்லி ஏம் கேட்க, நாளைக்கு இல்லை 3 நாள் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் எனக்கு கிடையாது, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, என்னது 3 நாளா அப்படிங்கிற மாதிரி ஏம் கேட்க, ஆமாம் 3 நாள் நான் ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக எலிஸ் இந்த பக்கம் போக ஏம் கத்திக்கிட்டே நிற்கிறா. ஐயோ என்ன இவர் பாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பேக்கெல்லாம் பேக் பண்ணிட்டு பேட்டோட வீட்டுக்கே போக ஓகேங்கிற மாதிரி அமைதியாக இருக்க அப்படியே எலிஸ் ரொமான்டிக்காக கிஸ் பண்ணலான்னு பக்கத்தில் வர டக்குன்னு ஒரு ஃபோன் கால் வருது. அட பாவிகளா கிஸ்ஸை கூட கம்ப்ளீட் பண்ண விடலையேங்கிற மாதிரி ஃபோனை அட்டன் பண்ண, என்னது ஆ சரி ஓகே இதோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி பேட் கேட்க, அது நான் போயிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன், முதல்ல நீ ரெஸ்ட் எடு சரியான்னு சொல்ல, ஆ சரி ஓகேன்னு சொல்லிட்டு அமைதியாக அப்படியே பேட் இருக்க எலிஸ் அப்படியே போகிறான். அந்த பக்கம் போயிட்டு ஓடி வந்து டக்குன்னு அவன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிட்டு அப்படியே சிரிச்சுட்டே ஓகே ஓகே சீக்கிரம் வந்துடுறேன்னு போகிறான். சூப்பர்வைசர் கிட்ட தான் பேச போகிறான். ஆல்ரெடி சூப்பர்வைசர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன், நீங்கள் சொன்ன அதே மாதிரி யாரோ ஒருத்தர் தான் இது பண்ணியிருக்காங்க. அதாவது அன்னைக்கு எல்லாருமே அங்கே இருந்தாங்க, அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா ஒருத்தர் இங்கே வர்றதில்லை, அன்னைக்கு ஈவினிங்லேருந்தே அவனை நான் பார்க்கவே இல்லை, மேபி அவன் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூப்பர்வைசர் சொல்ல, சரி அவனோட ஃபோன் நம்பர் எல்லாம் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல, ஆ சரி சார் எல்லாத்தையும் நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பர்வைசர் சொல்ல, யாராக இருந்தாலும் சரி அவன்கிட்ட இருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியாது, அவன் நம்பர் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஃபைல் வச்சிருக்காரு. ஸோ அதை எலிஸ் வாங்கிட்டு கால் பண்ண ஆரம்பிக்கிறான். யாருக்கோ ஃபோன் பண்ணி உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது, சீக்கிரமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிருப்பான் போல். எவிடன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது நீங்கள் சொன்னபடி, அந்த ஆளை நாங்கள் சீக்கிரமாக பிடிச்சிருவோன்னு சொல்ல, ரொம்ப நாள் எடுக்காதீங்க சீக்கிரமாக முடிங்கன்னு சொல்ல, அவ்வளோ அவசரம் எதுக்கு? அவசரம் தான் கண்டிப்பாக வேணும், அது அடிப்பட்டது எனக்கு ரொம்ப முக்கியமானவங்களுக்கு, இது மற்றவங்களுக்கு வரக்கூடாதுல்ல அதுக்காக தான் சொல்கிறேன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ ஸ்பீடாக இந்த கேஸை நான் ஹேண்ட் ஓவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நான் ஹேண்டில் பண்ணி முடிச்சிடறேன்னு சொல்ல, thank you இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டான். காரில் போய் யாரோ ஒருத்தரை மீட் பண்ணுறான். சொல்லுங்கள் மிஸ்டர் எலிஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, நீ எதுக்கு அர்ஜென்ட்டாக கால் பண்ணீங்க, என்ன அவசரம்னு சொல்லி கேட்க, நான் ஆல்ரெடி சைட்டில் நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி உங்ககிட்ட சொன்னேன்ல. ஆமாம் சார், போலீஸ் தான் அதை பார்த்துட்டு இருக்குன்னு சொல்ல, போலீஸ் பார்க்கறது மட்டும் பத்தாது, அதில் நீயும் இன்வால்வ் ஆகணும். ஓ அப்படியா, யாராவது கொலை பண்ணுமான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் அதுக்கெல்லாம் உன்னை வர சொல்லலை, சாரி சார் தெரியாமல் கேட்டேன்னு சொல்ல, முக்கியமான ஒரு வேலை இருக்குது, இதில் ஃபெயிலாங்க்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், ஃபெயிலாங்கை பற்றி ஏதாவது டீட்டெயில் கிடச்சா என்கிட்ட சொல்லு, போலீஸை பற்றி விசாரிக்க சொல்லியிருக்கேன், அது வேற இது வேற சரியா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளுக்கு ஆர்டர் போட, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துட்டு உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சரி ஓகே, தீரனையை பற்றி கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும், அவனுக்கும் ஃபெயிலாங்க்கும் இடையில இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கணுங்கிற மாதிரி இவன் யோசிச்சுட்டு இருக்கான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்ல, சரி ஓகே இதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எலிஸ் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே வீட்டில் உட்காந்து இந்த நடந்தது எல்லாத்தையுமே பேட் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அப்போ அது ஆக்சிடென்ட் கிடையாதா? ஆக்சிடென்ட்லாம் கிடையாது, சீரியஸாக உனக்காக வச்சு பண்ணியிருக்காங்க, ஸோ உன்னை அங்கே மாட்டி விடணும்னு தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல, அப்படியா, உன்னை கொலை பண்ணணும்னு பிளான் நடந்திருக்குன்னு சொல்ல, அப்படியா, ஐயோ கண்டிப்பாக அவன் என்னை மட்டும் ஹர்ட் பண்ண மாட்டான், உங்களையும் கஷ்டப்படுத்தணும் தான் நினைப்பான், உங்களுக்கு ஏதாவது டேஞ்சர் வந்தால் அதை பற்றி நீ கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன், ஆனால் உன்னை ஹர்ட் பண்ணவனை சும்மா விட மாட்டேன்ல அப்படின்னு சொல்ல, அமைதி அப்படி பேட் இருக்கான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி பேட்டை சொல்ல, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியாது, நீ இதை பற்றி கவலைப்படாத, இது எல்லாத்தையுமே நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ அமைதியா இரு, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க. இப்போ புதுசாக ஒன்று உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் எடுக்கிறான். ஆக்சுவலாக அந்த கவருக்குள்ளே ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்குது. அந்த பாக்ஸை இந்தான் கையில் கொடுக்க இது என்னதுங்கிற மாதிரி அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருக்கான் பேட்டு. அதுக்கப்புறம் அதை என்னமோ பாயில் பண்ணும் போல் பேடோட நெஸ்டான், அது நம்ம குடிக்கிறதுனால பாடி வந்து ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாகுமா, ஹெல்த்தியாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி அதோட பெனிஃபிட்ஸை பற்றி நிறைய சொல்லிட்டே இருக்கான். அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லி பேட்டு கேட்க, எவ்வளோ இருந்தாலும் என்ன உனக்காக நான் பண்ண மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அதை பாயில் பண்ணிட்டு இருக்கான். அது ஒரு இலை மாதிரி இருக்குது, அதில் அப்படியே சுற்றி அதை ஒரு கிணத்துல போட்டு வேக வச்சிட்டு இருக்கான். அதில் கொஞ்சம் சுகர் கியூப்ஸ் மாதிரி போடுறான். இது எதுக்கு அப்படின்னு சொல்ல, இது போடும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குமா, ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்ல, பரவாயில்லையே நீங்கள் இதெல்லாம் கற்று வச்சிருக்கீங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, அது ஷாப்பில் இருக்கவங்க சொன்னாங்க, ஸோ அதை தான் நான் இப்போ ட்ரை பண்ணுறேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ உடனே சிரிப்பு வந்துடுது எலிஸ்க்கு. இவனுக்கு தான் குக் பண்ண தெரியும்னு நினச்சி அவன் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். பட் இவன் இப்படி சொல்லவும் அவனோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப அழகாக அப்படியே குக் பண்ணி வைக்க, நானே குடிச்சிக்கிறேன்னு சொல்கிறான். உன் கையில் அடிபட்டிருக்குல்ல, ஸோ இது ரொம்ப சூடாக இருக்குது, நீ எப்படி குடிப்ப, நானே உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம், எனக்கு இந்த கை நல்லா தானே இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேட்டை சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே ஊட்டி விடுறேன்னு சொல்லி குழந்தைகளுக்கெல்லாம் ஊட்டுவாங்களே அந்த மாதிரி ஊதி ஊதி ஆக்காட்டு ஆக்காட்டுன்னு ஊட்ட, நான் என்ன குழந்தையா, ப்ளீஸ் நான் குழந்தை இல்லை வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்கிறான். நீ குழந்தையா இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு ஊட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பிடிவாதமாக எலிஸ் அதை ஊட்டி விட்டுட்டு இருக்க, அப்படியே அதை குடிச்சிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டேஸ்ட் உனக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குன்னு சொல்ல, டக்குன்னு பக்கத்தில் போய் எலிஸ் அப்படியே பேட்டோட லிப்ஸில் க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டு, ஆ டேஸ்ட்டாக தான் இருக்குது, பட் இது பேடோட நெக்ஸ்ட் டேஸ்ட்டாக இருக்கான்னு எனக்கு தெரியல, உன்னோட லிப்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ம் அப்படின்னு சொல்லி ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே பேட் அவனை பார்க்க, சரியாக டேஸ்ட் பண்ணல, இன்னொரு டைம் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி மறுபடியும் கிஸ் பண்ணுறான். இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கிஸ் பண்ணிட்டு அந்த பேட் நெஸ்ட்டை குடிச்சானோ இல்லையோ தெரில, அவனோட டார்கெட்டு பேட்டுக்கு கிஸ் பண்ணுறது. ஸோ அந்த கிஸ்ஸிங் வந்து அப்படியே லென்த்தியாக தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி போன எபிசோடில் தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. பேட் அப்படி கோவமாக இருந்தான். ஸோ நைட்டெல்லாம் விடிய விடிய ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணாங்க. இந்த எபிசோடில் போன எபிசோடில் ஒன்றுமே நடக்காத மாதிரி பழையபடி அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டானுங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியலப்பா. அடுத்து தீட்டியோட கன்னத்தில் தீரனை பலாறு ஒரு அறைறான். ஏண்டா என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க, அவனோட கையை மட்டும்தான் உடஞ்சுது, எலிஸ் இதுக்கப்புறம் அதை சும்மா விடுவான்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணுவான், உன்னால் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, சாரி இந்த டைம் தப்பு பண்ணிட்டேன், அடுத்த டைம்னு சொல்லி தீட்டி ஆரம்பிக்க இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அடுத்த டைம் வேற நீ ஏதாவது பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கியா, இங்கே பாரு ஒழுங்காக போயிடு, இதுக்கப்புறம் அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பான், இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணாலும் அது வேலைக்காகாதுங்கிற மாதிரி டென்ஷனாக தீரனை போய் அங்கே இருக்க ஓடி வந்து தீட்டி அப்படியே பின்னாடி அவனை ஹக் பண்ணுறான். இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே கையை எடுத்து விட்டுட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்க தீட்டிக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்னடா இவன் என்ன பண்ணாலும் நம்மளை திட்டிகிட்டே இருக்கானே அப்படிங்கிற மாதிரி அப்படியே முறைச்சு முறைச்சு அவனை பார்த்துட்டு இருக்க இவனுக்கு செம்ம கடுப்பு, ஏன்டா இங்கே இருக்கங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்த நாள் மார்னிங் எல்லாம் குக் பண்ணி டேபிளை ரெடியாக எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பேட்டு. எலிஸ் அங்கே வந்தோடனே என்ன நடக்குது இங்கே, இதெல்லாம் ஒத்த கையில் நீயே ரெடி பண்ணியான்னு சொல்லி கேட்க, ஆமாம் அதனால என்ன, ஒரு கை போதும், இதெல்லாம் ஈஸியாக ரெடி பண்ண சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ எதுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்க, அதுவா ஆஃபீஸ்க்கு போகணும்ல அதுக்கு தானே சொல்கிறான். ஆஃபீஸ்க்கா, உன்னை யார் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போறா? இப்படியே இருந்தால் எனக்கு போர் அடிக்குது, எவ்வளோ நாள் இப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒர்க் பண்ணணும், நீங்களும் போய் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போகலாம், லேட் ஆயிரும் ஆஃபீஸ்க்குன்னு சொல்ல, இங்கே பாரு ஆல்ரெடி நான் உன்னை ரெஸ்ட் எடுன்னு சொல்லியாச்சு, நீ ஆஃபீஸ்க்கெல்லாம் வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் பார்க்குறான். அதெல்லாம் முடியாது, என்னால் இங்கே சுத்தமாக இருக்கவே முடியல, ப்ளீஸ் ஆல்ரெடி கை தான் வலிக்குது, அது சரியாயிரும், ஒரு கை நல்லா இருக்குல்ல, நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் வாங்களேன், போர் அடிக்குது வீட்டிலே இருந்தா போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். எலிஸ்க்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு புரியல. Please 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 ப்ளீஸ்னு ரொம்ப க்யூட்டாக அழகாக அவனும் கெஞ்சிட்டே இருக்க, சரி ஓகே என்னமோ பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவனும் ஓகே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு உட்காந்துருக்காங்க. அப்படியே சாப்பாட்டை பார்த்துட்டு நல்லா தான் சமைச்சிருக்க ஒத்த கையிலேயேன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அவ்வளோ ஈஸியான சமையல் தான், நான் வேணா ஊட்டி விடுவா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ஃபுட் எடுத்து இவனுக்கு அவன் ஊட்டி விட அவனுக்கு இவன் ஊட்டி விடன்னு அப்படியே ரொமான்டிக்காக ரெண்டு பேரும் இருக்காங்க. சேம் டைம் அடுத்து இங்கே ஆஃபீஸ்க்கு வந்தோடனே எப்பயும் போல் சீட் பெல்ட் சீன் ஒன்று வருமில்ல, அதே சீட் பெல்ட்டை நான் எடுக்கிறேங்கிற மாதிரி பக்கத்தில் க்ளோஸாக போய் அவன்கிட்ட சீட் பெல்ட்லாம் எடுக்க, நீ இறங்காத நானே வந்து டோர் ஓப்பன் பண்ணுறேங்கிற மாதிரி எலிஸ் டோர் ஓப்பன் பண்ணி அப்படியே பேட்டு வெளியே வர ஃபைலெல்லாம் கூட நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு ஃபைலை வாங்கிட்டு போகிறான். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே இவங்களை பார்த்து தான் சிரிக்கிறாங்க. யாருப்பா செக்ரட்டரி யாருப்பா பாஸ் அது கூட தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டே இருக்காங்க. பார்த்து வா பார்த்து வான்னு சொல்லி பேட் அப்படியே பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான் எலிஸு. சுற்றி இருக்க எல்லாருமே இவங்களை தான் பார்க்குறாங்க. அடுத்து எலவேட்டர் கிட்ட போய் எலவேட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க அங்கே ஏமும் நொய்யும் வராங்க. ஹாய் ஏம், நொய், வாங்க ஒன்றாவே போகலாம் அப்படிங்கிற மாதிரி பேட்டு கூப்பிட்டா இதோ வரோன்னு வராங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீங்களும் இங்கே வர வேணாம்னு எலி சொல்கிறான். ஏன் அப்படிங்கிற மாதிரி பேட்டு பார்க்க, உனக்கு தான் கையில் அடிபட்டிருக்குல்ல, கையில் இடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, க்ரௌடாக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்ல, க்ரௌடா, ஹலோ அங்கே எலிவேட்டர் பெருசாதாப்பா இருக்குங்கிற மாதிரி பேட்டு பார்க்குறான். அதை கேட்டுட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே எலிஸ் அந்த பக்கம் திரும்ப, இல்லை இல்லை வேணாம் வேணாம், எங்களுக்கு வேறு வேலை இருக்குது, நாங்கள் அந்த பக்கம் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வந்துடுறோம், நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி வாமா போகலான்னு சொல்லி அந்த லேடி இழுத்துட்டு ஏம் அந்த பக்கம் போக, இவன் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பேட்டுக்கே செம்ம காமெடியாக இருக்குது, சிரிச்சுக்கிட்டே நிற்கிறான். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க, என்னாச்சு இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவேன்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஏம் கேட்க, எனக்கு நல்லா தான் இருக்குது, கவலைப்படாதீங்க, இங்கே பாரு எனக்கு மட்டும் உன் மாதிரி கையில் அடிபட்டுருந்துச்சு, இதான் சான்ஸ்னு நிறைய நாள் லீவ் போட்டு ஜாலியாக ரெஸ்ட் எடுத்திருப்பேன், நீ என்னன்னா டக்கு டக்குன்னு வந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீங்கள் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, ரொம்ப ஒர்க் பண்ணுறீங்களா, அதனால உங்களுக்கு ரெஸ்ட் தேவைப்படுதுன்னு தோணுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பேசிகிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா அப்படியே எலிஸ் வந்து நிற்கிறான். என்ன சார் வேணும், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு எந்த ஹெல்ப் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பேட்டு பார்க்க, டாக்குமெண்ட் ஏதோ சைன் பண்ண வேண்டிய வேலை இருக்கா? ஆமாம் சார், இதோ நானே எடுத்துகிட்டு வரேன், அதெல்லாம் ஒன்று வேணாம் கூட அப்படிங்கிற மாதிரி வாங்கி டக்கு டக்குன்னு எலி சைன் பண்ணி கொடுக்குறான். டாக்குமெண்ட்லாம் நானே சைன் பண்ணிட்டேன், உனக்கு கையில் அடிபட்டிருக்கு, நீ எல்லாம் வர வேணாம், ஏதாவது சைன் பண்ணணும்னா நானே வருவேன், என்னை கூப்பிடு சரியா, நீ எல்லாம் வராத, ரெஸ்ட் ஆயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கம் போக, எய்முக்கு இதை பார்க்கவும் ஷாக்காக இருக்குது. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது பேட்டு, இதில் யார் அசிஸ்டண்ட்டு யார் பாஸுப்பா, ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குன்னு சொல்ல உடனே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். எனக்கு என்னமோ பாஸோட பிரெயின் டோட்டலாக மாறிடுச்சுன்னு தோணுது, பாஸுக்கு இப்போ யாரோ ஒருத்தர் மேலே லவ் வந்துடுச்சுன்னு தோணுது, லவ்னால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். தப்பாக புரிஞ்சுக்கிட்டனா இல்லை என்ன நடக்க போகுதுன்னு அப்புறமா நம்மளுக்கே தெரியும், உண்மை எப்படி வெளியே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏம் அப்படியே சிரிச்சுட்டே அந்த பக்கம் போக, பேட்டுக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. அவன் தான் மனசில் இருக்கிறது இன்னும் சொல்லவே இல்லையே, அதனால அவன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே அவன் உட்காந்துருக்க ஏம் இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே ரொமான்டிக்காக அந்த பக்கம் போறா. அடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் என்கொயரிக்காக டிடியை கூப்பிட்டுருக்காங்க. டிடி கிட்ட நீ தான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்ல, நான் எதுவும் பண்ணல, எனக்கு இதில் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல, ஆல்ரெடி நாங்கள் எல்லாத்தையுமே பண்ணிட்டோம், நீ தான் பணம் கொடுத்துருக்கன்னு எங்களுக்கே தெரியும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இல்லையே எனக்கு எதுவும் தெரியாது, உங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, ப்ரூஃப் இல்லாமல் பேசாதீங்கன்னு சொல்ல, ஆல்ரெடி அதை பண்ணவன அவனுக்கு நீ பணம் கொடுத்தது சிசிடிவியில் அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு சொல்லி காட்ட, அதை பார்க்கவும் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு ஸோ இவன் அந்த ஆளுக்கு பணம் கொடுத்தது பேசினதுல எல்லாமே அப்படியே அங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கு. மாட்டினமேடா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தீட்டி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க, சொல்லு நீ மட்டும் தான் இதை பண்ணியா இல்லை டீரனைக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இது நான் மட்டும் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவன் எவ்வளவோ சொல்கிறான். பட்டு வேற வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு அவனும் அமைதியாக இருக்க, அடுத்து அங்கே எலிஸ்க்கு ஃபோன் வருது. அப்படியா, ரொம்ப thanks, okay okay அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு, எப்படியோ எவிடன்ஸ் கிடச்சிச்சில, இனி மாட்டின அப்படின்னு சொல்ல, எல்லா எவிடன்ஸும் கிடச்சிது, டிடி தான் அதை பண்ணான்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவன் அங்கே தான் இருக்கான், இதுக்கப்புறம் அவனே ஒத்துக்குவான் தீரணையை பற்றி அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி பேட்டுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இனி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் பேட்டை பார்த்து சிரிக்க பேட்டுக்கு அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்புறம் டிடி பேசிகிட்டு இருக்க டிடி இருக்க அதே ரூமுக்கு அங்கே தீரனையும் வரான். தீரனை மேலே எல்லாம் தப்பு இருக்குன்னு சொல்லி டிடி எல்லாம் உண்மையை சொல்லி சைன் பண்ண போக, டே உனக்கு அறிவில்லையா, எதுக்குடா இப்படி பண்ணுற, தேவையில்லாம என்ன எதுக்குடா மாட்டி விட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, மிஸ்டர் தீரனை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்ல, இங்கே பாருங்க எனக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் அவனை அனுப்பவும் கிடையாது, அவன் பண்ண வேலைக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல, ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்கிறது எங்களுக்கு தெரியும், உங்களோட எவிடன்ஸ் இல்லாமல் பேசலை, நாங்கள் கேமரா எல்லாம் செக் பண்ணிட்டோம், ரெண்டு பேரும் ஒரே டோமில் தான் இருக்கீங்கன்னு சொல்ல, இங்கே பாருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவன் என் கூட பிரேக்கப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, நானும் இவனும் ஒன்றா இல்லை, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு தீரனை கத்திட்டே இருக்கான், இதுக்கு மேலே இங்கே உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட்டு, அடுத்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, வேற ஒருத்தர் வாங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் இழுத்துட்டு போக செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு தீரனைக்கு. அடுத்து இங்கே நம்ம எலிஸும் பேட்டும் வந்துட்டு இருக்க, என்ன உனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு எலிஸ் கேட்க, நீ என்னதான் பண்ணாலும் என்ன மாட்டி விடவே முடியாது, நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண சொல்லு, என்னை இங்கேருந்து தூக்கணும்னு நினைக்கிறியா, அது நடக்கவே நடக்காது, என்ன எதுவுமே உன்னால் பண்ணவும் முடியாது, இப்படியே தான் இருக்கணும், நீ பேசிக்கிட்டே இரு, போலீஸ் நினைச்சா கூட என்ன தொடக்கூட முடியாது தெரியுமான்னு சொல்லி அவன் வீரவசனமெல்லாம் பேசிட்டு இருக்கான். எவிடன்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நீயும் மாட்டுவீல அப்படின்னு சொல்ல, யாருக்கு தெரியும் எவிடன்ஸ் கிடைக்கும்னு, அந்த மாதிரி எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, நீ எத்தனை டைமு என்ன மாட்டி விடணும்னு நினைச்சாலும் திரும்ப திரும்ப நான் வந்துக்கிட்டே இருப்பேன், ஏன்னா நான் ரொம்ப இன்னசென்ட்பா அப்படிங்கிற மாதிரி ஓவரா அவன் பேசுகிறான். அப்படியே பக்கத்தில் வந்து என்ன எதுவுமே பண்ண உன்னால முடியாது, இந்த வேலையிலேருந்து தூக்கணும்னு நினைக்கிறியா, நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, ச்சே எவ்வளோ எவிடன்ஸ் கிடைச்சாலும் அவன் அங்கேருந்து தப்பிச்சிட்டான், கண்டிப்பாக மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் பேசிகிட்டு இருக்க, அதை பார்த்து பேட்டுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் உனக்கு ஞாபகம் இருக்கா, இவனுக்காக நீ என்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ண சண்டை போட்ட, அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்கவும் பேட்டுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ச்சே தேவையே இல்லாமல் இவர்கிட்ட போய் ஆர்கியூ பண்ணி இவனுக்காகலாம் போய் பேசி சண்டை போட்டிருக்கனே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்து ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் போச்சுல, அதாவது இவனுக்காக ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணுது, அவங்க ரிலேட்டிவ் எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி பேசுனது, அது எல்லாமே யோசிக்கிறான் பேட்டு. ச்சே என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கேன், தப்பாக பேசிட்டேனேங்கிற மாதிரி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க, சாரி நான் தப்பாக பேசிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேட்டோட ஃபேஸே ஒரு மாதிரி இருக்குது. உன் கை வலிக்குதான்னு சொல்லி கேட்குறான் எலிஸ். இல்லை கையெல்லாம் வலிக்கல, நல்லா தான் இருக்கேன். அப்போ ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்குது, என்னாச்சு உனக்குன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே அமைதியாக இருக்கான்.
உனக்கு ஹெட்டு தலை வலிக்குதா, நான் ஹெட் மசாஜ் பண்ணி விடுறேன்னு சொல்லி அப்படியே மசாஜ் பண்ணிவிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கே அப்படிங்கிற மாதிரி அமைதியாகவே அவன் இருக்கான். அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிடி ஜெயிலில் இருக்கான், ஆனால் தீரனை இன்னும் வெளியே தானே இருக்கான். கண்டிப்பாக அவன் ஏதாவது பிளான் பண்ணி உங்களையும் ஏதாவது பண்ணால் என்ன பண்ண முடியும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் என்ன பண்ணணும்னு நினச்சாலும் அது அவனால் முடியாது. ஆல்ரெடி டிடி மாட்டிக்கிட்டான், அடுத்தது கண்டிப்பாக இவனும் மாட்டுவான், நீ கவலைப்படாத அப்படின்னு எலி சொன்னாலும் அப்படியே ஒரு மாதிரி பேட்டுக்கு கவலையாக தான் இருக்குது. ஃபெயிலாங்கும் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கான், ஸோ தேவையில்லாமல் பிரச்சனை வருமானு சொல்ல, இதை பற்றி நீ கவலைப்படாத, அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல. இதுக்கப்புறம் ஃபெயிலாங் கண்டிப்பாக தீரனை கூட இருக்க மாட்டான், ஏன்னா அவனுக்கு தெரியும் மாட்டிக்குவோன்னு, அவன் இவனை கண்டிப்பாக அடித்து வெளியே திறந்து தான் போகிறான் பாரு அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு அமைதியாக இருக்கான். அதுக்கப்புறம் பேட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு போகிறான். ஒத்த கையில் பட்டனை கழட்டவே முடியல. காலையில் எப்படிப்பா ஒத்த கையில் பட்டன் போட்ட, எனக்கு அந்த மேட்ரு தெரியல, அதையும் கொஞ்சம் காட்டியிருக்கலாம்ல. இது என்னோட மைண்ட் வாய்ஸு, ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி அப்படியே எலிஸ் பக்கத்தில் வந்து பட்டன் எல்லாம் கழட்டி விடுறான். ஓகேன்னு சொல்லி அமைதியாக அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, அப்புறம் ஷர்ட்டை கழட்டியாச்சு. ஷர்ட்டு கழட்டிட்டேன், அதுக்கப்புறம் பேண்ட்டுன்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம் வேணாம், நானே பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்ல, நீயே பார்த்துப்பியா, எப்படி உன்னால் முடியும், உன்னால் முடியாது இல்லைன்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம் வேணாம், நானே பேண்ட்டை கழட்டிக்கிறேன், நீங்கள் இது ஹெல்ப் பண்ணதே போதும் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி எலிஸை பார்த்து அவன் சிரிக்க, இது இப்படியே விட்டால் சரியாக வராது, இரு வரேங்கிற மாதிரி அவனை அப்படியே தூக்கிட்டு பாத்ரூமுக்கு போனான். டே வேணாம் எலிஸ் ப்ளீஸ் விடுங்க விடுங்கன்னு சொல்ல அவன் கேட்குற மாதிரி தெரியல. அப்படியே அவனை கூட்டிகிட்டு போய் உன் பேண்ட்டை நான் தானே கழட்டணும்னு சொல்லி மெல்ல மெல்ல சார் ஆரம்பிக்கிறாரு. அதாவது எதுக்காக வந்தாங்களோ அந்த வேலை இனிதே நடந்து முடிந்தது. அதாவது ரெண்டு பேருக்கு இடையில குட்டியாக ஒரு ரொமான்டிக் மூமெண்ட்டு அப்படியே பாத்ரூமில் நடக்குது. ரொம்ப நாள் ஆச்சுல இந்த பாத்ரூம் ரொமான்ஸ் எல்லாம் பார்த்து, ரொம்ப ரேராக தான் இப்போல்லாம் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். இந்த சீரீஸில் லாஸ்ட் எபிசோடில் கூட பாதியில் ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த பாத்ரூம் ரொமான்ஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ எல்லாரும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் நான் பிளர் பண்ணி தான் போடுவேன். ஸோ அதனால பிளர்லேயே பார்த்துக்கோங்க புரிஞ்ச அளவுக்கு. அடுத்த நாள் நம்ம ஃபெய்லாங் ஆஃபீஸ்க்கு அங்கே தீரனை போகிறான். அவனை அடித்து துரத்தி விட்டாங்க. ஏ ஃபெய்லாங், என்னை இப்படி அடிச்சிட்டீல, கண்டிப்பாக உன்னை விட மாட்டேன்டா, உன்னை பழி வாங்குவேன்னு சொல்ல, ஒழுங்காக இங்கேருந்து போயிருன்னு சொல்லி அவனோட பாடி கார்ட்ஸ் வேற மிரட்டுறாங்க. இவனால் ஒன்றும் பண்ண முடியல, வேற வழி இல்லைன்னு இவனும் தனியாக வெளியே வந்துட்டான். அங்கே எலிஸ் நின்றுட்டு இருக்க எலிஸை பார்க்கறக்காக வரான். ஏய் என்னாச்சு, இதுக்கப்புறம் உன்னால் எங்கேயுமே போக முடியல, யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க கரெக்டான எலிஸ் பார்க்க, இங்கே பாரு, ஒன்னே ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோ, என்ன மாதிரி ஒருத்தனை கண்டிப்பாக தோக்க மாட்டான், தோக்க விடவும் மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக அவன் கத்திட்டு இருக்க, முடிஞ்சதை பார்த்துக்கடாங்கிற மாதிரி எலிஸ் அவனை பார்த்து அப்படியே முறைச்சிட்டு இருக்க, அடுத்தது எலிஸ் ஃபெயிலாங் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் அந்த ப்ராஜெக்ட்காக ஒன்றா வந்திருக்காங்க. பார்க்கலாம் யாருக்கு ப்ராஜெக்ட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட்காக ரெண்டு பேரும் வெயிட் பண்ண, ஆல்ரெடி நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் யாருக்கு அந்த ப்ராஜெக்ட்னு. டைரெக்டாக ரெண்டு பேரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம்.
ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் நாங்கள் சூஸ் பண்ண முடியும்னு சொல்ல, யாரை சூஸ் பண்ணாங்கன்னு இன்னும் காட்டலை. அப்படியே ரெண்டு பேரும் பதட்டமாக இருக்க அதுக்கப்புறம் எலிஸை தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க போல். எலிஸ் கிட்ட பேசிட்டு வந்துட்டுருக்காரு. மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சைன் பண்ணுங்கள், அந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக நீங்களே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, ஆ ஓகே சார் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு அவன் பேசிகிட்டு இருக்கா. கரெக்டாக அங்கே ஃபெயில் அங்கே வரான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, சரி ஓகே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு எலிஸ் அந்த பக்கம் கிளம்ப ஃபெயில் அங்கே ஜேசி கிட்டே பேசிகிட்டு இருக்கான். எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, நானும் அதே தான் கோட் பண்ணேன், அவனும் அதே அமௌண்ட் தான் போட்டான், அப்புறம் எதுக்கு என்ன விட்டுட்டு அவனுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, ரெண்டு பேரும் ஒரு அமௌண்ட்டு தான் கோட் பண்ணீங்க அப்படிங்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆல்ரெடி உனக்கு என்னை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு பிஸ்னஸில் நேர்மை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு ஜேசி அந்த பக்கம் போக அப்படியே டென்ஷனாக ஃபெயில் அங்கே யோசிச்சுட்டு இருக்கான். யாருக்கோ ஃபோன் பண்ணி நான் சொன்னதை பண்ணிடுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண, அடுத்து கரெக்டாக கார் பார்க்கிங் கிட்ட நம்ம எல்லிஸ் வந்து நிற்க நாலஞ்சு ரவுடி பசங்க அங்கே வந்து நிற்கிறாங்க. ஸ்லோ மோஷனில் அவன் அப்படியே திரும்பி அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.